முன்னாடி இருந்த காலம் மாதிரி இப்போ இருக்கிற காலம் இல்லை இல்லை சார். இப்போல்லாம் வந்து இப்போ இருக்கிற படங்கள் எடுத்தது ஓடாமல் இந்த ரீ ரிலீஸ் படம் தான் வந்து ஓடுற அப்படி ஒரு கட்டாயத்தில் இருந்தது இருக்குது. அதை நம்ம வந்து இப்போ சச்சின் எப்படி ஓடுது அப்படின்றத பார்த்தோம். பாபா அப்போ ஓடல, ஆனால் இப்போ நல்லா ஹிட் ஆச்சு அப்படின்றத பார்த்தோம்.
பாபா வர்றார், லைட் எல்லாம் போடுங்கடா.
என்ன சார், ஒன்று சொல்லிட்டேன். சொல்லுங்க சார். கெட்ட பேர் வாங்கி தந்து வெளியாளுங்க இல்லை, கூடவே இருக்கிறவங்க தான்.
பாபா அப்போ ஓடலை, இப்போ ஓடிச்சா? யார் சொன்னா? பாபா அப்பையும் ஓடல, இப்பயும் ஓடல. நல்லா இல்லாத படத்தை ரீ ரிலீஸ்லாம் பண்ணிங்கன்னா திருப்பி ஓடாது. பழைய காலத்துலேருந்தே இருக்குது ரீ ரிலீஸுங்கிறது. இப்போ எம்ஜிஆர் நடித்த படங்கள், அதாவது மலைக்கள்ளன், எத்தனையோ படங்கள், நிறைய படங்கள் சொல்லிகிட்டே போயிருக்கலாம். குலே பகாவாலி, இப்போ குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வந்திருக்கு இல்லையா, அந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் வந்து பெரிய அளவில் கொண்டாடினாங்க.
ஆமாம் சார்.
அந்த உடைய வைப்பு வந்து கேரி ஆகி காமன் ஆடியன்ஸு, ஃபேமிலி ஆடியன்ஸும் வந்து பார்த்தாங்க.
சார், உங்க கார்டு மேல ஒரு 16 நம்பர் இருக்கும். அந்த 16 நம்பர் கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
ஓடிடி ரிலீஸ்னால அந்த பாதிப்பு தானா சார் இது? ஏன்னா மொபைல்லேயே இப்போ எல்லா ஆப்ஸும் வந்து அதுலேயே நீங்கள் எல்லா படங்களும் பார்க்குற.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி ட்ராபேக்காக இருந்தால் நல்ல கண்டென்ட் உள்ள படம், ஒரு உதாரணத்துக்கு லப்பர் பந்து மாதிரி, பார்க்கிங் மாதிரி, குடும்பஸ்தன் மாதிரி, குட் நைட் மாதிரி, அப்புறம் நம்ம டிராகன் ஓடிச்சு,
லவ் டுடே தான் சார்.
லவ் டுடே ஓடிச்சு, அப்புறம் நிறைய படங்கள் ஓடிச்சு. அது எப்படி ஓடிச்சு? வாழை ஓடிச்சு. டிவின்னு ஒன்று வந்தபோது இனிமே சினிமா அவ்வளோதான் அப்படின்னாங்க. அது நடக்கலை.
அந்த காலகட்டத்தில் கோடிகளில் நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மூவிஸ்ன்றது ரொம்ப கம்மியாக தானே சார் இருக்கும்.
அதாவது வந்து rajinikanth, எம்ஜிஆர், kamalhaasan நடித்த படங்களே 7-8 லட்சங்களை தான் தயாராச்சு. ஒரு ஒரு படம் கலெக்ட் பண்ணுற கலெக்ஷனை வந்து நீங்கள் பப்ளிக் பண்ணுறீங்களே, அந்த பப்ளிக் பண்ணுறதுனால what is the use of it?
ப்ரொடியூசருக்கு நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே நான் உங்களுக்கு அடுத்த படம் பண்ணி கொடுக்குறேன்ற மாதிரி நடிகர்கள் இருந்தாங்கன்னு பேசப்பட்டதே சார்.
ஒரு சில நடிகர்கள் அன்னைக்கு மனிதாபிமானத்தோடு இருந்தாங்க. இன்னைக்கு 275 கோடி நடிக்கிற ஒரு நடிகர், ஓகேவா, விஜய், ஒரு படம் தோல்வி அடைஞ்சால் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு அடுத்த படம் பண்ணுவாரா? விஜயால் பாதிக்கப்பட்ட எத்தனை தயாரிப்பாளர் நான் சொல்லட்டுமா?
இன்னைக்கு ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்களா சார்?
ப்ரொடியூசர்ஸ் இல்லை, கம்மியாக இருக்காங்கிற வார்த்தையை நான் மறுக்கிறேன். ப்ரொடியூசர்ஸ் இல்லை. படங்கள் தயாரிக்க சினிமா துறையில் சினிமா அனுபவம் உள்ள இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸ் இல்லை.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினர் ஆஸ்கர்ஸ் மூவி ப்ரொடியூசரோட, அது மட்டும் இல்லாமல் சினிமா விமர்சகர் பாலாஜி பிரபு அவர்கள் தான் வந்திருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து சினிமா இருந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்து பயங்கர வந்து முக்கியமாக தமிழ் சினிமாவுக்கு வந்து இருக்கிற ஒரு மவுசே ஜாஸ்தி. இங்கேருந்து தான் வந்து சூப்பர் டூப்பர் ஹீரோஸ்லாம் இப்போ வந்து நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் பேசப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. பட் முன்னாடி இருந்த காலம் மாதிரி இப்போ இருக்கிற காலம் இல்லை இல்லை சார். இப்போல்லாம் வந்து இப்போ இருக்கிற படங்கள் எடுத்தது ஓடாமல் இந்த ரீ ரிலீஸ் படம் தான் வந்து ஓடுற அப்படி ஒரு கட்டாயத்தில் இருந்தது இருக்குது. அதை நம்ம வந்து இப்போ சச்சின் எப்படி ஓடுது அப்படின்றத பார்த்தோம். பாபா அப்போ ஓடல, ஆனால் இப்போ நல்லா ஹிட் ஆச்சு அப்படின்றத பார்த்தோம். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார், பீயிங் அ ப்ரொடியூசர்?
பாபா அப்போ ஓடலை, இப்போ ஓடிச்சா? யார் சொன்னா? பாபா அப்பையும் ஓடல, இப்பயும் ஓடல. நல்லா இல்லாத படத்தை ரீ ரிலீஸ்லாம் பண்ணிங்கன்னா திருப்பி ஓடாது. அதாவது வந்து ரீ ரிலீஸுங்கிறது எப்போவுமே என்னென்னா பழைய காலத்துலேருந்தே இருக்குது ரீ ரிலீஸுங்கிறது. இப்போ எம்ஜிஆர் நடித்த படங்கள், அதாவது மலைக்கள்ளன், எத்தனையோ படங்கள், நிறைய படங்கள் சொல்லிகிட்டே போயிருக்கலாம். குலே பகாவாலி, தில்லானா மோகனாம்பாள், அப்புறம் ஜெய்சங்கர் நடித்த பிரபலமான படங்கள், முத்துராமன் நடித்த ஸ்ரீதர் சார் டைரக்ஷனில் வந்த படங்கள், பாலச்சந்தர் சார் டைரக்ஷனில் வந்த படங்கள், இந்த படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரன், அதாவது 5 வருஷத்துக்கு ஓடும். ஓடினதுக்கப்புறம் வேறு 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 சென்டர்ஸில் திருப்பி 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 ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஓகே, இது வந்து புதுசு இல்லை, அந்த காலகட்ட
இது புதுசு இல்லை, இது நல்லது தான் சினிமாக்கு, தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா அதன் மூலமாக ஒரு ரெவன்யூ வருது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன ஊர்கள்லாம் வந்து பெரிய படங்கள் இருக்காது. இப்போ ட்ரெண்டே மாறி போச்சு. இப்போ எல்லா ரிலீஸுமே பார்த்தீங்கன்னா அதாவது ஏலேருந்து இசட் வரைக்கும் என்னென்ன குட்டி குட்டி கிராமம் இருக்கோ அத்தனை கிராமத்துலேயுமே இப்போ வந்து டேரெக்டாக ஃபஸ்ட்டு டேவே எல்லா படமும் ரிலீஸ் ஆயிடுது. நான் சொல்கிறது ஒரு 30 வருஷம், 35 வருஷம், 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது வந்து செங்கல்பட்டில் ரிலீஸ் ஆகிறதுக்கே லேட் ஆகும்.
ம்.
அப்புறம் மதுராந்தகத்துக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு லேட் ஆகும்.
ஓகே.
அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், வேலூருக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு லேட் ஆகும். இந்த அடுத்து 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 இங்கே ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் தான் அங்கே போகும் படம். இங்கே பிரிண்ட் ஒன்று போடுவாங்க.
அங்கேருந்து
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஹீரோ நடித்த படம், ஒரு ரஜினியோ கமலோ பாப்புலராக இருக்கிற ஹீரோ நடித்த படமாக இருந்துச்சுன்னா மேபி ஒரு 27 30 பிரிண்ட் தான் போடுவாங்க. அந்த 30 பிரிண்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மெயின் சிட்டிக்கு கொடுப்பாங்க. சென்னையில் ஒரு 3 தேட்ரு, அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் ஒரு 4 தேட்ரு, சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், மதுரையில் ஒரு 2 அப்படி கொடுப்பாங்க. ஸோ இந்த பிரிண்ட்டே பார்த்தீங்கன்னா நூன் ஷோ ஒரு சென்னையில் 4 தேட்டரில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஷோ நூன் ஷோவாக இருக்கும். இந்த ரஜினிகாந்த் படமே சொல்கிறேன் நான். ஒரு ஷோ நூன் ஷோ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 11:30 ஷோ அந்த தேட்டர்லேருந்து ஓடணுன்னா அந்த பிரிண்ட் வந்து எங்கள் சாந்தி தேட்டரில் ஓடும் 11:30 ஷோ ரஜினிகாந்த் படம். அந்த பிரிண்ட்டை வந்து சைக்கிளில் ஏற்றி கட்டிக்கிட்டு ஷிஃப்டிங்னு சொல்லுவாங்க. அந்த பிரிண்ட் ஓட ஓட பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட் போயிட்டே இருக்கும். ரீலு, அதாவது வந்து 14 ரீல்ஸ் இருக்கும் ஒரு படத்துக்கு.
ம்.
இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ரீலாக மாற்றினாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீலே இல்லை, ஃபிலிமே இல்லைன்னு போயிடுச்சு சினிமா. அது வேறு விஷயம். இந்த 14 ரீல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ 2 ரீல் ஓடனோன்னே ஒருத்தர் வந்து எடுத்துகிட்டு போவார். எப்படி மின்ட்டில் வந்து பாரத்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு, இப்போல்லாம் அந்த தேட்டர்லாம் இருக்கான்னு தெரியல. அந்த தேட்டருக்கு எடுத்துகிட்டு போவார். அந்த தேட்டருக்கு ஏன் எடுத்துகிட்டு போகிறாருன்னா அவர் வந்து அங்கே வந்து 2:30 ஷோ போடணும்.
ஸோ அதுக்குள்ளே இங்கே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இங்கே வருவாங்க, வந்து இன்னும் 2 ரீல் ஓடி இருக்கும், அதை எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
இப்படியெல்லாம் சினிமா இருந்தது ஒரு காலத்தில், இப்படியெல்லாம் சினிமா நல்லா இருந்தது ஒரு காலத்தில், அப்படி தான் நம்ம சொல்லணும். இப்போ அந்த சினிமா அப்படி நல்லா இருக்கா அப்படின்னா அப்படி நல்லா இல்லை. நம்ம இந்த ரீ ரிலீஸ் ட்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்ல படமாக இருந்தால் தான் ஓடும். நீங்கள் வந்து பாபா வந்து ரீ ரிலீஸில் ஓடிடுச்சுன்னு நீங்கள், எனக்கு தெரிஞ்சு அப்படி ஓடின மாதிரி தெரியல, கலெக்ஷன் பண்ண மாதிரி தெரில. வந்தபோதும் தோல்வி படம் தான், ரீ ரிலீஸ் பண்ணியும் தோல்வி படம் தான்.
பயங்கரமா அதை எடுத்து கொண்டாடும் போது மக்கள் எல்லாருமே
இல்லை அதாவதுமா ஒரு ரஜினி மாதிரி கரிஷ்மா உள்ள ஒரு நடிகரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆடியன்ஸ் கொண்டாடுவாங்க. இது ஒரு படம் என்பது எல்லாரும் பார்க்கணும், கலந்து பார்க்கணும், ஆடியன்ஸும் பார்க்கணும், நம்ம ஃபேன்ஸும் பார்க்கணும், கிட்ஸும் பார்க்கணும், லேடிஸும் பார்க்கணும், ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்க்கணும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்கணும்.
ஜென்ரல் பப்ளிக்.
என்டர்டெயின்மெண்ட் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். ஒரு cinema is an entertainment media. இது எல்லாருக்கும் போய் பார்த்து எந்த படத்தை அவங்க ரசிக்கிறாங்களோ அந்த படம் தான் பெரிய வெற்றி படம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா சமீபத்தில் 13 வருஷம் கழித்து மதகத ராஜான்னு ஒரு படம், சுந்தர் சி படம், விஷால் நடித்த படம் வந்துச்சு.
ஆமா சார்.
அந்த படத்தை எல்லாருமே கொண்டாடினாங்க, அந்த படத்தை எல்லாருமே ரசித்தாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வந்திருக்கு இல்லையா, அந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் வந்து பெரிய அளவில் கொண்டாடினாங்க.
ஆமா சார்.
அந்த உடைய வைப்பு வந்து கேரி ஆகி காமன் ஆடியன்ஸு, ஃபேமிலி ஆடியன்ஸும் வந்து பார்த்தாங்க. ரசிக்கணும் ஒரு படத்தை வந்து எல்லாருமே ரசிக்கணும். ஏ பி சி டின்னா அத்தனை சென்டர்லேயும் ரசிக்கணும், அப்படி இருக்கணும் படம். புரியுதா உங்களுக்கு? இப்போ இன்றைக்கி இப்போ அந்த ரீ ரிலீஸ்க்கு நான் சொன்ன மாதிரி அந்த காலத்துலேருந்தே இருக்குது பல வெற்றி படங்கள் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றியாக ஜெயித்த படங்கள்லாம் ரீ ரிலீஸ் ஆகிட்டே தான் இருந்துச்சு. பல சென்டரில் ஒரு வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு.
ம் ம்
ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 80களுக்கு 80 82 அந்த மாதிரி காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த ரீ ரிலீஸ் பண்ணுற எப்படி சொல்கிறது ட்ரெண்டே போயிடுச்சு.
ம்.
டோட்டலாகவே அந்த ரீ ரிலீஸ் ட்ரெண்டு போயிடுச்சு, வேறு ஒரு ட்ரெண்ட் வந்துருச்சு. புதுசாக உள்ள படங்களை வந்து புதுசாக எல்லா இதுலேயும் ரிலீஸ் பண்ணுறது, எல்லா சென்டர்லேயும் ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு படமாக 100 நாள் ஓடும், 175 நாள் ஓடும், 150 நாள் ஓடும், 300 நாள்லாம் ஓடும். சந்திரமுகியெல்லாம் ஒரு வருஷம் ஓடிச்சு. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஓடின காலமெல்லாம் உண்டு. இன்றைக்கி ஒரு படம் வந்து வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் தான். வியாழக்கிழமை ரிலீஸ் பண்ணிங்கன்னா அந்த வியாழனையும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 நாள் தான் ஒரு படம். அது அஜித் படம், விஜய் படம், கமல் படம், ரஜினி படம், யார் படமாக இருந்தாலும் இந்த 4 நாளைக்குள்ளே கலெக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு 1100 சொச்சம் தேட்டர்கள் இருக்குது. அத்தனை தேட்டருமே கிட்டத்தட்ட ஒரு 150 தேட்டரை எதுக்காக விட்டுட்டு மீதி 1000 சென்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு ரஜினி படத்தை, விஜய் படத்தை, கமல் படத்தை ஒரே நாள் காசு பார்க்கணும், அடுத்த நாள் காசு பார்க்கணும், அடுத்த நாள் காசு பார்க்கணும், அடுத்த நாள் காசு பார்க்கணும். மண்டே அன்னைக்கு ஆடியன்ஸ் இருக்காங்கன்னா நல்ல படமாக இருந்தால் அதில் 50% ஆடியன்ஸ் வராங்க. நல்லா இல்லை படம்னு டாக் வந்துருச்சுன்னா இந்த 3 நாளே ஓட மாட்டேங்குது. அப்படி ஆகிப்போச்சு சினிமா. சினிமா வந்து ரொம்ப வேறு மாதிரி போயிடுச்சு.
ஓடிடி ரிலீஸ்னால அந்த பாதிப்பு தானா சார் இது? ஏன்னா மொபைல்லேயே இப்போ எல்லா ஆப்ஸும் வந்து அதுலேயே நீ எல்லா படங்களும் பார்க்குற முன்ன மாதிரி இருக்கிற அந்த காலகட்டம் இல்லையே. இப்போ எல்லாமே உங்கள் கைக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னும் போது அது கூட ஒரு பெரிய ட்ராபேக் தானா சார்?
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி ட்ராபேக்காக இருந்தால் நல்ல கண்டென்ட் உள்ள படம், ஒரு உதாரணத்துக்கு லப்பர் பந்து மாதிரி, பார்க்கிங் மாதிரி, குடும்பஸ்தன் மாதிரி, குட் நைட் மாதிரி, அப்புறம் நம்ம டிராகன் ஓடிச்சு, லவ் டு ஆமாம், லவ் டுடே ஓடிச்சு.
லவ் டுடே தான் சார்.
அப்புறம் நிறைய படங்கள் ஓடிச்சு. அது எப்படி ஓடிச்சு? வாழை ஓடிச்சு. சரி, படங்கள் நல்லா இருந்தால், நீங்கள் கண்டென்ட் நல்லா இருந்தால் தேட்டருக்கு கூட்டம் வராங்க. நீங்கள் சொல்கிறீங்க ஓடிடி இருக்குது, சேட்டலைட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, என்னென்னமோ சொல்கிறீங்க. ஆரம்பத்தில் டிவின்னு ஒன்று வந்தபோது இனிமே சினிமா அவ்வளோதான் அப்படின்னாங்க. அது நடக்கலை, நடக்கவும் நடக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேட்டலைட் சேனல் ஒன்று வந்தபோது இனிமே சினிமா அவ்வளோதான்னாங்க, அதுவும் நடக்கலை.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிடி, யூடியூப்பு, இன்னும் என்னென்னமோ இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர், ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்ரி திங் கேரிஸ் வந்து சினிமா. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட் எதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா ஒன்று சினிமா, இன்னொன்று பாலிடிக்ஸு. அதிகபட்சமாக மக்களால் விரும்பி பார்க்கப்படுற கண்டென்ட் எது அப்படின்னா சினிமா.
ஓகே.
அந்த சினிமா கண்டென்ட் வந்து இன்றைக்கி எல்லா இதுலேயும் போட்டும் கூட தேட்டரில் ஓடுற படங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அந்த படங்களை தேட்டரில் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. சரி, ஒரு படம் வந்து இன்றைக்கி நான் உதாரணம் சொல்கிறேன். ஒரு படம் இப்போ குட் பேட் அக்லியே எடுத்துக்கோங்களேன். இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு, இப்போ ஒரு 2 வாரம் ஆயிருக்கு, இன்னும் அடுத்த வாரம் ஓடிடியில் போட்டுருவாங்க. இதுதான் நிலமை. விஜய் படம், அஜித் படம், ரஜினி படம், கமல் படம் எல்லாத்துக்குமே இதான் நிலைமை. ஸோ ஓடிடியில் அடுத்த வாரம் பார்த்துக்கலாங்கிற ஒரு எப்படி மைண்ட் செட் இல்லை.
மைண்ட் செட்டா.
அந்த அந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் கூட, சரி, ஒரு ஓடிடியில் ஒரு சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு குடும்பமாக உட்காந்து பார்க்கலாம். அது 10 பேராக இருக்கலாம், 20 பேராக இருக்கலாம், ஜாயின்ட் ஃபேமிலி, பக்கத்து வீடு எதிர் வீடு எல்லாம் சேர்ந்து ஒரு 40 பேர் கூட பார்க்கலாம்.
ம்.
No restriction. ஆனாலும் சினிமாவை சினிமா தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு ஏன் வராங்க? அது காரணம் என்னென்னா, சினிமா வந்து ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட் மீடியா. அந்த மீடியாவில் அந்த தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறதுன்னு இருக்கு பார்த்தீங்களா. ஒரு படத்துக்கு நம்ம போகலான்னு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணும்போது அந்த புருஷன், பொண்டாட்டி, குழந்தைங்க அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அதாவது ஜாலியாக படத்துக்கு போகிறோம், பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்றோம், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிட்றோம், பப்ஸ் வாங்கி சாப்பிட்றோம்.
ஆமா.
இப்போ தான் தேட்டரில் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்களே. இன்னும் வந்து எனக்கு தெரிஞ்சு பிரியாணியும் பரோட்டாவும் பாயாவும் தான் கொண்டு வரல. இன்னும் கூடிய சீக்கிரம் அது வந்தாலும் வந்துடும், எனக்கு தெரியல.
இல்ல சார், பிரியாணி கூட.
அதான் ஹோட்டல் மாதிரி ஆக்கிட்டாங்க இப்போ கேன்டீன்ஸ்லாம். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்கார்ன் இருக்கும், ஒரு சின்ன கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும், ஏதோ ஒன்று அப்படி தான் இருக்கும். இப்போ அது ஒரு பெரிய பிஸ்னஸ், சினிமாவோட பெரிய பிஸ்னஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி ஒரு இன்ட்ரோல் பிரேக்கில் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி அது மறுபடியும் அந்த படத்தை பார்த்து கிளைமேக்ஸ் வரைக்கும் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு வீட்டில் கிடைக்காது. அதனால் தியேட்டருக்கு கூட்டங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும், வராமல்லாம் இருக்கவே இருக்காது
சார், ஒரு ப்ரொடியூசரா அந்த காலகட்டத்தில் கோடிகளில் நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மூவிஸ்ன்றது ரொம்ப கம்மியாக தானே சார் இருக்கும். ஃபேமிலி பட்ஜெட் மூவிஸ்லாம் வி சேகர் எடுத்தவர், இல்லை விசு அவர்கள் படம், ராமராஜன் அவர்கள் படம், இந்த மாதிரியான ஒரு பட்ஜெட்டட் மூவிஸ்னு இருக்கும். இப்போ திடீர்னு எப்படி சார் இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், 500 கோடி பட்ஜெட், 1000 கோடி பட்ஜெட், அந்த மாதிரியான ஒரு பட்ஜெட் மூவிஸ்லாம் வந்தது கூட ஒரு பெரிய இதுவாக இருக்குமா சார்?
சொல்கிறேன். அதாவது வந்து rajinikanth, எம்ஜிஆர், kamalhaasan நடித்த படங்களே 7-8 லட்சங்களை தான் தயாராச்சு ஒரு காலகட்டத்தில், 80க்கு முன்னாடி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 14-15 லட்சமாச்சு, அப்புறம் 20-30 ஆச்சு, அப்புறம் 50-60 ஆச்சு. 1 கோடிக்கு படம் எடுத்திருக்காங்களாம். 1 கோடியும் அந்த படம் ரஜினி படம், கமல் படத்தை 1 கோடிக்கு எடுத்திருக்காங்களாம். இப்படியெல்லாம் பேசின காலமெல்லாம் உண்டு சினிமாலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 கோடிங்கிறது ஒரு திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 2 ஆச்சு, 4 ஆச்சு. இப்போ நடிகர்கள் சம்பளமே பார்த்தீங்கன்னா 275 கோடி, 200 கோடி, 180 கோடி, சிவகார்த்திகேயனுக்கு ஒரு 75 கோடி, இப்படி சம்பளங்களே இப்படி ஆயிடுச்சு. அப்புறம் படங்கள் வந்து அதுக்கு மேலே டபுள் ட்ரிபிள் மடங்கு போட்டால் தானே தயாரிக்க முடியும். சினிமா வேறு வடிவத்துக்கு மாறிடுச்சுமா, அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை. சினிமா வந்து அதாவது வந்து நான் சொல்கிற சினிமா, அதாவது வந்து Balachander sir, Bharathi Raja sir, Mahendran sir, Mullum Malarum மாதிரி, 16 வயது நிலை மாதிரி, மண் வாசனை மாதிரி, முதல் மரியாதை மாதிரி, உதாரணம் சொல்கிறேன், பாலச்சந்தர் சார் கொடுத்த சிந்து பைரவி மாதிரி நிறைய படங்கள், அக்னி சாட்சி மாதிரி, தண்ணீர் தண்ணீர் மாதிரி, இன்னும் நிறைய படங்கள். இப்போ பாலுமகேந்திரா சார் மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை மாதிரி, இந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ யாருமே கொடுக்குறது இல்லையே. இதெல்லாம் வந்து அருமையான கண்டென்ட்டோட நல்ல நல்ல படங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்ல நல்ல வெரைட்டிஸ் ஆஃப் சினிமா வந்துட்டு இருந்துச்சு. கண்டென்ட் நீ மெயினாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குமா, கண்டென்ட் நல்லா இருந்தால் ஆடியன்ஸ்க்கு பிடிச்சா நிச்சயமாக வருவாங்க. புரியுதா உங்களுக்கு? நான் சொல்கிறேன், அதுக்கு உதாரணமும் நான் சொல்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்கள் சம்பளம் எப்போ மாற ஆரம்பிக்குதுன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வியாபாரங்களே நடிகர்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, ஒரு ப்ரொடியூசர் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு? சரி, ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு சம்பளம் பேசி அந்த சம்பளம் அவர் மார்க்கெட் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி டிமாண்ட் பண்ணி கேட்குறாரு. அந்த சம்பளத்தை கொடுத்து அந்த படத்தை காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன்லாம் போட்டு எடுத்து ரிலீஸ் பண்ணுறாரு. அதில் ஒரு லாபம் வருது, ஓகேவா?
ம்.
அந்த லாபம் வந்து என்னங்கிறது நடிகர்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நடிகர்களுக்கும் தயாரிப்பாளருக்கு கிடைக்கிற லாபமும் சம்பந்தமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு சம்பந்தமே இல்லை, சம்பந்தம் அவசியமே கிடையாது. ஆனால் நடிகர்கள் லாபத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே லாபத்தை தெரிஞ்சுக்கும் போது, ஓ நம்மளே வந்து 50 லட்சம் தான் சம்பளம் வாங்குகிறோம், இந்த தயாரிப்பாளருக்கு 80 லட்சம் லாபம் வருதா, அப்போ விடக்கூடாது, அதை ஒரு சேர்த்து போடுங்க அப்படின்னு சொல்லி 1 கோடியை சம்பளத்தை மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, தயாரிப்பாளர்கள் கிட்ட வந்து நடிகர்கள் வந்து தேட்டர் கலெக்ஷன் என்ன, ஃபஸ்ட் டே கலெக்ஷன் என்ன, செகண்ட் டே கலெக்ஷன் என்ன, தேர்ட் டே கலெக்ஷன் என்ன, இதெல்லாம் உனக்கேன் தேவை? நான் கேட்குறேன், உனக்கேன் தேவை? நீ தயாரிப்பாளரா? Are you the producer? கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற? ஒரு பெரிய நடிகன் இன்றைக்கி வந்து என்னோட முதல் நாள் கலெக்ஷன், ரெண்டாவது நாள் கலெக்ஷன், இதையே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. தயாரிப்பாளர்கள் அதை வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க, பப்ளிக்காக வந்து சொல்கிறாங்க. அஜித்தோட படம் இப்போ குட் பேட் அக்லி வந்து கிட்டத்தட்ட 178 70 80 கோடியோ கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. இது எதுக்கு அவசியம்னு? இந்த கலெக்ஷன் வெளியில் சொல்ல வேண்டிய நெசசிட்டி என்ன இருக்குன்னு கேட்குறேன். இந்த கலெக்ஷனை வெளியில் சொல்ல வேண்டிய நெசசிட்டியே கிடையாது. இது யாருக்கு நீங்கள் சொல்கிறீங்க? நடிகர்கள் சொல்கிறீங்களா, இல்லை ஆடியன்ஸ் சொல்கிறீங்களா, யாருக்கு சொல்கிறீங்க? யாருக்குமே இருக்கட்டுமே, இது எதுக்கு? பிஸ்னஸ் கிடையாது கிடையாது.
முன்னாடிலாம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணதே கிடையாது.
ஒரு படம் நல்லா ஓடிச்சுன்னா நல்லா ஓடிருக்கு, அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு நல்ல லாபம், அவ்வளோதான், முடிச்சுப்பாங்க.
இந்த படம் நல்லா ஓடுது, எம்ஜிஆர் நடித்த இந்த படம் சூப்பராக இருக்குது, உலகம் சுற்றும் வாலிபன் சூப்பராக இருக்குது, இந்த படத்தில் வந்து இந்த தயாரிப்பாளர் லாபம். சிவாஜி நடித்த மிருதங்க சக்கரவர்த்தி ப்ராஃபிட் பண்ணிடுச்சுப்பா, டேபிள் ப்ராஃபிட் பண்ணிடுச்சுப்பா, பரவாயில்லப்பா, தயாரிப்பாளர் சந்தோஷமாக இருக்கார். இவ்வளோ தான். இதுக்கு மேலே இந்த தொழிலுடைய நுணுக்கங்கள் இதெல்லாம் நீங்கள் ஏன் வெளியில் இடணும், வெளியில் சொல்லணும்? யாரை குளிர்விக்கிறதுக்காண்டி இது நீங்கள் வெளியில் சொல்கிறீங்க? ப்ரொடியூசர்ஸ் மேலேயும் தான் நான் இப்போ சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு படம் கலெக்ட் பண்ணுற கலெக்ஷனை வந்து நீங்கள் பப்ளிக் பண்ணுறீங்களே, அந்த பப்ளிக் பண்ணுறதுனால what is the use of it, what you are going, அதாவது what you are coming to say, என்ன சொல்ல வரீங்க இதனால்? நீங்கள் வந்து இதை வந்து மக்களுக்கு என்ன, நான் கேட்குறேன், டிக்கெட் வாங்கி மக்கள் பார்க்குறாங்க, 90 ரூபா 190 ரூபாய்க்கு வாங்குறாங்க. மக்களுக்கு படம் பிடிச்சிருக்கு, பிடிக்கல, பிடிக்கலைன்னா விமர்சனம் பண்ணலாம், பிடிச்சிருந்தா ரசிக்கலாம், ஓகேவா? இது மக்களோட வேலை. இதுக்கு மேலே மக்களுக்கும் படத்தினுடைய கலெக்ஷனுக்கும் தொடர்பே கிடையாது. நடிகர் அவர் சம்பளம் வாங்கிட்டு தான் அந்த படத்தில் நடிக்கிறாரு, அவர் வந்து படம் முடிச்சு கொடுக்குறாரு, டோட்டலாக முடிஞ்சதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகுது, அதுக்கப்புறம் கலெக்ஷன் தெரிஞ்சுக்கிறாரு. ஏன் தெரிஞ்சுக்கணும்? கலெக்ஷன் ஒருவேளை நஷ்டப்பட்டுருச்சுன்னா அந்த கோடிகளில் வாங்குற நடிகர் வந்து இந்த தயாரிப்பாளர் கை கொடுத்து, சாரி அப்படியா உங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சா, அதனால தான் நான் கலெக்ஷன் கேட்டேன், வாங்க நான் அடுத்த படம் பண்ணித்தரேன், வாங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுக்குறாரா? அப்படி ஏதாவது ஒரு நடிகர் தமிழ் சினிமாவில் இருக்காங்களா? ரஜினி இருக்காரா, கமல் இருக்காரா, விஜய் இருக்காரா, அஜித் இருக்காரா? யாருமே இல்லையே.
இல்லையே, இதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரியான நடிகர்கள் வந்து ப்ரொடியூசருக்கு நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே நான் உங்களுக்கு அடுத்த படம் பண்ணி கொடுக்குறேன்ற மாதிரி நடிகர்கள் இருந்தாங்கன்னு பேசப்பட்டதே சார்.
ஒரு சில நடிகர்கள் அன்னைக்கு மனிதாபிமானத்தோடு இருந்தாங்க, புரியுதா உங்களுக்கு? அவங்க வந்து தயாரிப்பாளருங்கிற வர்க்கத்தை வந்து முதலாளின்னு நினைச்சாங்க, அதனால் தயாரிப்பாளர்களை மதித்தாங்க. நமக்கு வாய்ப்பு கொடுக்குறவங்க தயாரிப்பாளர்கள் நினச்சாங்க, நமக்கு சம்பளம் கொடுக்குறவங்க தயாரிப்பாளர்கள் நினச்சாங்க. அதனால் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அடுத்தடுத்து படங்கள் அவங்க தொடர்ந்து தயாரிக்கணும், தயாரிப்பாளர்கள் இருந்தால் தான் சினிமா நல்லா இருக்குங்கிற எண்ணங்கள்லாம் அந்த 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 காலத்தில் இருந்த நடிகர்களுக்கு இருந்துச்சு. அப்போ ஒரு படம் தோக்கும் போது அந்த தயாரிப்பாளர்களுக்கு உதவி செஞ்சாங்க. இன்றைக்கி 275 கோடி நடிக்கிற ஒரு நடிகர், ஓகேவா, விஜய், ஒரு படம் தோல்வி அடைஞ்சால் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு அடுத்த படம் பண்ணுவாரா? விஜயால் பாதிக்கப்பட்ட எத்தனை தயாரிப்பாளர் நான் சொல்லட்டுமா? அதாவது குஞ்சுமோன்னு ஒரு நடிகர், அவர் ஒரு 2 படம் எடுத்தார், என்றென்றும் காதல்னு ஒரு படம் எடுத்தார், இன்னொரு ஏதோ படம் எடுத்தார். 2 படம் எடுத்து விஜயை வச்சு தோல்வி அடைஞ்சு அதோட வந்து கம்பெனியே மூடிட்டார். இன்றைக்கி அந்த குஞ்சுமோனை விஜய் திரும்பி பார்ப்பாரா? ஏஎம் ரத்னம் நஷ்டத்தில் இருக்கார், இந்த ஏஎம் ரத்னத்தை விஜய் திரும்பி பார்ப்பாரா? பூவே உனக்காக இதெல்லாம் எடுத்தார், அந்த அந்த தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரிக்கு இன்னைக்கு விஜய் தேதி கொடுப்பாரா? விஜய் வச்சு ஆரம்ப காலத்தில் எடுத்தாங்க, வசந்த வாசல்னு ஒரு படம் எடுத்தாங்க, ராஜாவின் பார்வையிலேன்னு ஒரு படம் எடுத்தாங்க, சந்திரலேகான்னு ஒரு படம் எடுத்தாங்க, அப்புறம் என்னென்னமோ படம்லாம் நடித்தார், நிறையா டம்மி படம்லாம் நடித்தார். அந்த படங்களுக்கெல்லாம் அந்த படங்களை எடுத்த தயாரிப்பாளருக்கு எல்லாமே லாஸு. அந்த தயாரிப்பாளர் இன்னைக்கு விஜய் திரும்பி பார்ப்பாரா?
இன்னைக்கு ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்களா சார்?
ப்ரொடியூசர்ஸ் இல்லை, கம்மியாக இருக்காங்கிற வார்த்தையை நான் மறுக்கிறேன். ப்ரொடியூசர்ஸ் இல்லை. படங்கள் தயாரிக்க சினிமா துறையில் சினிமா அனுபவம் உள்ள இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸ் இல்லை.
ஒரு காலத்தில் இப்போ ஏகப்பட்ட இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸ் இருந்தாங்க. பேரெல்லாம் நம்ம நிறையா சொல்லிட்டு போகலாம். கருமாரி கந்தசாமின்னு சொல்லலாம், ஜாக்பாட் சீனிவாசன் சொல்லலாம், கலைஞானம்னு சொல்லலாம், தூயவன்னு சொல்லலாம். இப்படி நிறைய தயாரிப்பாளர் அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த காலத்தில் அதாவது வந்து இண்டிவிஜுவலாக படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் இல்லவே இல்லை. ரெண்டே பேர் இருக்காங்க. ஒருத்தர் தானு, ஒருத்தர் ஆர்பி சௌத்ரி. ஆர்பி சௌத்ரி படங்கள் எடுக்கிறதில்ல, தானு மட்டும்தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கார். வேறு யார் இண்டிவிஜுவல் தயாரிப்பாளர்கள் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்களே சொல்லுங்கள். உங்ககிட்ட கேட்குறேன் அந்த கொஸ்டினை, உங்ககிட்ட கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள்.
இல்ல சார்,
எத்தனை இண்டிவிஜுவல் தயாரிப்பாளர் உங்களால் சொல்ல முடியும் இன்றைக்கி?
சொல்ல முடியல சார். அதனால தான் கேட்குறேன் சார்.
ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன பண்ணாங்கன்னா, என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் உள்ளே கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
அவங்கக்கிட்ட பணம் வாங்கினாங்க, அவங்கக்கிட்ட நடித்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவங்களையெல்லாம் ஓட ஓட விரட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட்டுன்னு ஒரு குரூப்பை உள்ளே கூப்பிட்டு வந்தாங்க.
கார்ப்பரேட் பீப்புள்
பெரிய பெரிய கோடிகளில் பணம் கொண்டு வந்தாங்க. 500 கோடி, 1000 கோடி, 2000 கோடி, 10,000 கோடி கொண்டு வந்தாங்க.
அங்கேருந்து தான் இதெல்லாம் கூட ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க சார். இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் வந்து இந்த மாதிரி அவங்களாம் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சாலும் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து பிரம்மாண்டமாக படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் ஜாஸ்தியாச்சு அப்படின்னு பேசப்படுதே சார்.
கரெக்டுமா. கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து தயாரிக்கிறதுக்கு வராங்களே, வந்தாங்களே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு லைக்காவே நம்ம எடுத்துப்போமே, எத்தனை படம் எடுத்தாங்க? அதாவது லால் சலாம்னு ஒரு படம் எடுத்தாங்க, அருணா அந்த சந்திரமுகி 2ன்னு ஒரு படம் எடுத்தாங்க, இந்தியன் 2ன்னு ஒரு படம் எடுத்தாங்க, வேட்டேன்னு ஒரு படம் எடுத்தாங்க, நம்ம இவர் விடாமுயற்சின்னு ஒரு படம் எடுத்தாங்க. இன்னும் நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். விஜய் வச்சு, அஜித்தை வச்சு எல்லாருமே எடுத்தாங்க. தொடர்ந்து படங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க 10-15 வருஷமாக. இன்றைக்கி லைக்காவோட நிலைமை என்ன? அதாவது சினிமா அப்படிங்கிறது ஒரு ட்ரேடு முதல்ல ஃபஸ்ட்டு. அந்த ட்ரேடில் நீங்கள் அந்த ட்ரேடோட நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த நடிகனாக இருந்தால் என்னென்ன பண்ணணும், ஒரு தயாரிப்பாளராக என்னென்ன பண்ணணும், ஒரு இயக்குனராக என்னென்ன பண்ணணும், ஒரு லைட் மேன் அவன் எப்படி லைட் ஆப்ரேட் பண்ணணும், ஒரு ப்ரொடக்ஷன் பாய் அவன் எப்படி சோறு போடணும், இதெல்லாம் தெரியணும். தெரியாமல் நீங்கள் சினிமாவுக்கு வந்து கோடிகளில் வந்து நடிகர்கள் கேட்குற சம்பளத்தெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. அதாவது நான் சொன்னது தான், இண்டிவிஜுவல் தயாரிப்பாளர் ஏன் இல்லாமல் போனாங்கன்னா, நடிகர்கள் ஒரு சம்பளம் கேட்குறாங்க, பெரிய பெரிய சம்பளம் கேட்குறாங்க. அதுக்கு இந்த கலெக்ஷன் எல்லாம் வெளியில் சொல்கிறது ஒரு காரணம். கொடுத்து நீங்கள் அவங்கள பெரிய எங்கேயோ உச்சாணி கொம்பில் போய் உட்கார வச்சிடுறீங்க. உட்கார வச்சு அவங்களுக்கு இல்லாதெல்லாம் பண்ணி காசை கொடுத்தீங்கன்னா தோல்வி தான் வரும்.